Hi friends, welcome to our channel.
கடம்பா பிரட்டல் எப்படி செய்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மூணு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, மூணையும் சேர்த்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றுங்க.
இது
கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்ததுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவை இந்த எண்ணெயில் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் நம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை நான் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டு இதில் வதக்கணும். இதில் கொஞ்சம் வெங்காயத்தின் அளவு தான் ஜாஸ்தியாக இருக்கணும். அப்போ தான் இந்த ரெசிபி டேஸ்ட்டாக இருக்கும். இது வதங்கட்டும். ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ண முன்னாடியே கடம்பாவை வந்து ஒரு பத்து விசில் வச்சு குக்கரில் நல்லா வேக வச்சிடணும். அந்த வேக வச்ச கடம்பாவை நம்ம வதக்கி வச்சுருக்க இந்த வெங்காயத்துக்கு கூட அந்த தண்ணியோடையே நம்ம வந்து இதில் சேர்த்துடணும். மீன்வெல் இதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், அப்புறமா மிளகாத்தூள் வந்து நீங்கள் பார்த்து போடணும். ஏற்கனவே பச்சை மிளகாய் இதில் போட்டிருக்கோம். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து மிளகாத்தூள் போடணும். நான் இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு அப்புறமா கல் உப்பு போட்டணும். அதுக்கப்புறமா இதில் வந்து கால் மூடி தேங்காய் வந்து ஆட் பண்ணிடணும். அடுத்து நான் முக்கியமான இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறேன். இது என்னென்னா, நம்ம சாப்பாட்டு அரிசி கொஞ்சம் எடுத்து நான் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நீங்கள் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும்.
இது சேர்த்தா தான் இந்த பெரட்டலுக்கு அந்த கன்சிஸ்டன்சி கொண்டு வர முடியும். இதை சேர்த்து கிளறி விடும் போதே பெரட்டல் வந்து ரெடி ஆகிடும். கடைசியாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அப்போ தான் அந்த வாசனை வந்து நல்லா வரும்.
மேலோட்டமாக ஊற்றணும்.
நீங்களும் இந்த கணவா பிரட்டல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.